இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். ஆண்டவர் நம்முடைய பரிகாரியாகிய கர்த்தர் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளே மனுஷகுமாரனாய் வாழ்ந்து வந்த காலத்திலே நன்மை செய்கிறவராக, சகல நோய்களை நீக்கிறவராக, அசுத்த வல்லமைகளை துரத்துகிறவராக சுற்றி திரிந்தார் என்பதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய சகல நோய்களையும் நம்மை விட்டு விலக்குவார். மத்தேயு 14:14 நாம் வாசிக்கின்ற போது, வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சுகமாக்கினார். நாம் மார்க்கு 1:40 நாம் வாசிக்கின்ற பொழுது, குஷ்டரோகி ஒருவன் வந்து, ஆண்டவரே உமக்கு சுத்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று அவரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனோடு கூட பேசின பொழுது, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் பரிபூரணத்தோடு கூட பரிபூரண சுகத்தோடு கூட வாழ்வது ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய சித்தம் என்பதை குறித்து வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இயேசு அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்ற மாத்திரத்திலே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி அவன் சுத்தமானான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலக வாழ்க்கையில எந்த ஒரு மனிதனும் கஷ்டப்பட வேண்டும், வியாதியோடு கூட போராட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல, ஆண்டவருடைய சித்தம் அல்ல. எல்லா மனிதரும் நன்றாயிருக்க வேண்டும் என்பதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விருப்பமும் சித்தமுமாக காணப்படுகிறது. எனவே நீங்கள் உங்களுடைய பலவீனத்திலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உன் நோய்களை உன்னை விட்டு விலக்குகிறார், உனக்கு பரிபூரண சுகத்தை கொடுக்கிறார். நீ அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுவாய். கர்த்தர் மகாபெரியவர் என்று சொல்லி மகிழுவாய். ஆண்டவர் அப்படிப்பட்ட அற்புதங்களை உங்களுக்குள்ளே பலமாய் செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே பலவீனத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சுகம் உண்டாகட்டும். வியாதி நீங்கி சுகமாயிரு என்ற வார்த்தை அப்படிப்பட்டவர்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை நடப்பிக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.